2012 நான் கல்லூரி படிச்சுட்டு இருக்கும்போது அந்த நேரத்தில் விபிஎஸ் கூட்டம் நடக்கும். எங்களுக்கு தலைமை தாங்கி நடத்துகிற ஒரு ஊழியக்காரர் இருக்கிறார். அவர் இடத்துல நாங்கள்லாம் போவோம். எனக்கு மேலே எத்தனையோ ஊழியக்காரங்க இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. நான் படிக்கிறதுல அந்த லீவு நாட்களில் போய் கலந்து கொள்கிறவன். எனக்கும் அங்கே சில பொறுப்புகள் கொடுப்பாங்க, சந்தோஷமாக இருக்கும். அதெல்லாம் செய்யும்போது ஒரு இடத்துல வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த ஊழியர்களுக்குள்ளேயே சில தர்க்கங்கள் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. தர்க்கங்கள் ஏற்பட்ட உடனே இதை நடத்திக்கிட்டு இருக்கிற அந்த தலைவர் அவர் சொன்னார், இப்படிலாம் நீங்கள் பண்ணக்கூடாதுப்பா, இப்படிலாம் நீங்கள் இருக்கக்கூடாது, நீங்கள் இப்படி தான் நடந்துக்கணும்னு சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, நம்ம இப்படியே இருந்துக்கிட்டு இருந்தால் பிறகு எப்படி நாங்கள் இப்படிலாம் இதெல்லாம் சொல்ல முடியும், நாங்கள் எப்படி இப்படி சுவிசேஷம் சொல்ல முடியும், நான் சொல்றது சரிதானே, நான் சொல்கிறபடி எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பேசிகிட்டு இருக்கார். பிறகு இந்த தலைவர் சொல்கிறார், அப்படி கிடையாது, இந்த மாதிரி தான் நீங்கள் நடக்கணும், தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னாரு. அவர் சொல்றதை ஒரு சில பேர் கேட்குறாங்க, ஒரு சில பேர் கேட்க மனசாக இல்லை. ஆனால் அவர் தலைமையின் கீழ தான் எல்லாரும் இருக்காங்க. ஆனால் அவர் சொல்றதே கேட்க மனசாக இல்லை. அப்போ அவர் ஒன்று பண்ணார். இப்போ எதுக்கு நமக்கு பிரச்சனை, வாங்க பைபிள் எடுங்க அப்படின்னார். பைபிள் எடுத்து இந்த வசனத்தை படிங்கன்னார். ஒரு பகுதியை கொடுத்தாரு. அந்த பகுதியை ஒருத்தர் வாசித்தாங்க. அதை வாசிக்கும் போதே எனக்கு ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் புரிஞ்சிருச்சு, அவர் சொன்னது அப்படியே பைபிளில் இருக்குது, அந்த தலைவர் சொன்னது அப்படியே பைபிளில் இருக்குது, இதுக்கு மேலே எதுவுமே நம்ம சொல்லக்கூடாது. வாசித்து முடிச்ச அப்புறம் பாத்தியாப்பா எழுதியிருக்கா, நான் நடக்கிறேன், நீங்களும் அதில் தான் நடக்கணும், தயவுசெய்து இப்படி இருக்காதீங்கன்னு சொல்கிறாரு. மறுபடியும் அந்த நபர் சொல்கிறார், நீங்கள் சொல்லுவீங்க, எழுதியிருக்கலாம், ஆனாலும் என்னால் முடியலேன்னாரு. அதுக்கடுத்து அவர் சொன்னார், உன்னால் முடியும்னா உன் இஷ்டத்தை நீ பார்த்துக்கோ, நாங்கள் இதன்படி தான் இருப்போம். அந்த 2012 அது எனக்கு ஒரு நல்ல அனுபவமாய் மாறினது. அவருடைய உபதேசத்தில் நிலைத்திருக்கணும். நம்ம வீட்டில் யார் நிலைக்காங்க நிலைக்கல, நமக்கு தேவையில்லை. அவங்க Jesus வின் விசுவாசிங்களாம், இயேசுக்காரங்கனுக்கெல்லாம் பயங்கரமாக இருக்கலாம், ஆராதனை பண்ணலாம், குதிக்கலாம், துள்ளலாம். நாம் அவருடைய உபதேசத்தில் நிலைத்திருக்கணும். அதுக்குத்தான் ஆராதிக்க வந்திருக்கிறோம். அதுக்குத்தான் இந்த நேரத்தை அவர்கிட்ட கொடுத்து ஆண்டவரே சொல்லும், கேட்கிறோம், கேட்டு நடக்கிறோம்னு சொல்லி ஒப்பு கொடுக்க வந்திருக்கோம். இதை கேட்டு இதை வாசிச்சு இதை தியானிச்சு இதில் இருக்கிற அர்த்தம் புரிஞ்சா பிறவும் நான் இப்படித்தான் இருப்பேன்னு சொல்வது Jesus Christ வுடைய உபதேசத்தில் நிலைத்திருப்பது அல்ல. விட்டுறணும். இதுக்கு வந்துட்டம்பாங்கும் போதுதான் நீ சொல்லுகிற கட்டளைக்கு நான் கீழ்ப்படிஞ்சிட்டம்பா, இனி இருப்பேன்னு சொல்லி ஒப்பு கொடுப்பது தான் பரலோகம் உங்களுக்காக ஆயத்தமாக இருக்குது என்பது அர்த்தம்.